வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Divya Life Lessonsக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு டாபிக்கு பற்றி பேசப் போறோம். யாரையும் டிபெண்ட் ஆகாமல் மென்டலி, எமோஷனலி ஸ்ட்ராங்காக இருப்பது எப்படி? ஒரு நாள் நமக்கு உதவி கிடைக்கலாம், ஆனால் வாழ்நாள் முழுக்க யாரையும் நம்பி போக முடியாது. ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா சில வாழ்க்கை உண்மைகளை ஏற்கணும். ஒரு காகம் புயல் வரும்போது மரத்தின் ஒரு கிளையை மட்டும் நம்பிக்கொண்டிருந்தது. புயல் பலமாக அடிக்க அந்த கிளையும் நடுங்க ஆரம்பிச்சது. அப்போதான் அந்த காகம் புரிந்து கொண்டது. அது என்னன்னா, நான் கிளையை நம்பியிருந்தால்தான் பயம். என் இரு இறக்கைகள் இருந்தும் நான் பயன்படுத்தல. இது நம்ம வாழ்க்கையோட ரியல் ட்ரூத். நமக்கு திறமை, வலிமை, மனசாட்சி எல்லாம் இருக்கு. ஆனா நாம் அதை பயன்படுத்தாம யாரோ ஒருவரை நம்பிட்டு இருக்கிறோம். ஏன் அடுத்தவர்களை சார்ந்திருப்பது உங்களை பலவீனமாக்குகிறது? யாரிடமும் இமோஷனலி டிபெண்ட் ஆகணும் என்பது தவறில்லை. ஆனா அதில் ஓவர்ஃப்ளோ ஆகிவிட்டால் தான் வீக்கஸ்ட் மூமெண்ட் வருது. அவர்கள் இல்லைனா நீங்கள் இல்லையா? அவர்கள் பேசலன்னா உங்க மனசு பாதிக்குதா? அவர்கள் இல்லாம வாழ்க்கை மூவ் ஆகாத மாதிரி ஃபீல் ஆகுதா? இது எல்லாம் எமோஷனல் டிபெண்டன்சி. அது உங்கள் ஒவ்வொரு முடிவுக்கும் ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்த மாதிரி. எப்படி உணர்ச்சி வசப்படாமல் உறுதியான மனநிலையுடன் இருப்பது? முதலாவதாக, பவுண்டரி செட் பண்ணுங்க. உங்களை தவிர வேறு எவரும் உங்கள் வாழ்க்கையின் ஓனர் இல்லை. உங்களுக்கு ஒரு எமோஷனல் ஸ்பேஸ் இருக்கு. அதை ப்ரொடெக்ட் பண்ணணும். எது உங்களை ஹர்ட் பண்ணுதோ அது பத்தி ஓப்பனா சொல்லுங்க. கூடாதவர்களை யாராக இருந்தாலும் தூரம் வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, தனியாக இருப்பது தனிமை அல்ல. 10 நிமிடங்கள் அமைதி, 5 நிமிடங்கள் ஆழமான சுவாசம், ஒரு நாள் 15 நிமிடங்கள் நடைபயிற்சி. இதெல்லாம் மனசை ரிசெட் பண்ணும். உண்மையான ஸ்ட்ரெங்த் வெளியில இல்ல, உங்களோட மனசில் உள்ளது. மூன்றாவது, உங்களோட ஹாப்பினஸ் கீ உங்க கையில் இருக்கணும். யாராவது அப்ரிஷியேட் பண்ணினால் நீங்கள் ஹாப்பி, அவர்கள் இக்னோர் பண்ணினால் நீங்கள் சேட். இது நார்மல். ஆனால் இந்த ஸ்விட்ச் உங்கள் கையில் இருக்க வேண்டும். உங்கள் மகிழ்ச்சி உங்களை பொறுத்ததாக வைத்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக, உங்கள் திறமையை வளர்த்து கொண்டே இருங்கள். Financial independence, skills development, daily learning, இவற்றில் நீங்கள் வளர்றீங்கன்னா அடுத்தவர்களை டிபெண்ட் ஆகிற ஃபீலிங் நேச்சுரலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஐந்தாவதாக, ஓவர் திங்கிங் ஐ குறைத்து கொள்ளுங்கள். உங்களை விட்டு போனவர்கள், பேசாமல் போனவர்கள், மாறி போனவர்கள், இவர்களை கதை போல நினைச்சு ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி உங்கள் மனசை நீங்களே காயப்படுத்திக்காதீங்க. Let's go, move on, respect yourself. Powerful உறுதிமொழி இப்போ நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. தேவையில்லாத இடத்தில் நான் டிபெண்ட் ஆக மாட்டேன். என் மனசு என் கையில. என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும். இந்த அஃபர்மேஷன் நீங்க ரிப்பீட் பண்ணி டெய்லி யூஸ் பண்ணுங்க. மனசு டே பை டே ஸ்ட்ராங் ஆகும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில அனைவரும் இருக்கலாம். ஆனா உங்கள் பேக் போன் நீங்கள்தான். யாரிடமும் டிபெண்ட் ஆகாம உங்களுக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணி ஸ்ட்ராங்கா வாழ்வது, அதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா திவ்யா லைஃப் லெசன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு பியூட்டிஃபுல் லெசன்ல சந்திப்போம். நன்றி. நம்பிக்கையோடு இருங்கள், மலர்ந்து வாழுங்கள்.